Hi guys, welcome to Bhuvan Ramya vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
So Ramya, இன்னைக்கு என்ன ஒரு புது இடத்துல இருக்கோம்.
புது இடம் இல்லை, நம்மளோட வீட்டில் தான் இருக்கோம்.
ஸோ நான் ஆமாம், ஸோ நம்ம எப்பயுமே சென்னையில் தான் பார்த்துருக்கீங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ஈரோடுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுவும் என்னடா கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குமேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள்
பேக் டு நம்மளோட கல்யாண ஞாபகம் எனக்கு வந்துச்சு இந்த சாரி கட்டும்போது.
ஆமாம், ரம்யாவோட கல்யாண சாரி, முகூர்த்த சாரி. நாங்கள் ஆமாம், தாலி கட்டுறப்ப ரம்யா கட்டியிருந்த சாரி இதெல்லாம்.
முகூர்த்த சாரி.
ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே நம்ம முகூர்த்த சாரி கட்டுற அளவுக்கு ரம்யா?
இன்னைக்கு வந்து நம்ம குலதெய்வத்துக்கு வந்து பால் பூஜை பண்றோம்.
ம்
ஸோ அதனால தான் நம்ம இப்படி டிப்டாப்பா கிளம்பி காலங்காத்தால ரெடி ஆயாச்சு.
ஆமாம், அம்மா அப்பா தம்பி ஜீவிதா எல்லாமே முன்னாடி கிளம்பிட்டாங்க. நாங்கள் அப்படியே பின்னாடி கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஸோ அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி பக்கத்தில் கல்வடகம்.
கல்வடகம்.
ஸோ அங்கே தான் இன்னைக்கு வந்து பால் பூஜை, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து பால் பூஜை பண்ணுறாங்க. அதனால தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ டைம் ஆயிருச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு அங்கே என்னென்ன எல்லாம் ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம்.
ஆமா
அதுவும் ரம்யா கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற முதல் பால் பூஜை, அது ஒட்டுக்கா தம்பிக்கும் நமக்கும்.
ஆமா, ரெண்டு பேருக்கும் இப்பதான் கரெக்டா மேரேஜ் ஆச்சு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு அப்புறம் வரது தான் ஃபர்ஸ்ட் பால் பூஜை.
ம்
ஸோ அதனால நாங்க டக்குன்னு கிளம்பிட்டோம். அவங்க முன்னாடியே கிளம்பிட்டாங்க. ஏன்னா காய்கறி பழம் சாரி பழங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சார் நீங்க முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி வரோம் அப்படின்ட்டு நாங்க அவங்க முன்னாடி அனுப்பிச்சு விட்டோம்.
ம் சரி, ஓகே, போகலாம், போயிட்டு பார்க்கலாம்.
பின்னாடி கிளம்பியாச்சு, போலாம்.
ரம்யா சூப்பராக இருக்க. கரெக்டாக அந்த பொண்ணு கெட்டப்லேயே இருக்க. கல்யாணத்தப்ப இப்படி இருந்தால் அதே மாதிரி இருக்க, செமையாக இருக்கு.
ஆமா ஆமா, போலாமா?
ம் சரி கிளம்பலாம்.
Thank you. போலாம்.
ம் ஸோ நம்ம ஆமாம், நம்ம என்னமோ இன்னைக்கு மட்டும்தான் மேட்சிங் சொல்றீங்க.
ரெண்டு பேரும் இன்னைக்கு மேட்சிங். இன்னைக்குமே மேட்சிங் இல்ல. ஒரு குரூப் வந்து நாங்க மேட்சிங்கே போட மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா பட் அவங்க தான் மோஸ்ட்லி நம்மளோட அவங்கள தான் அதிகமா போடுறாங்க. நாங்க அவங்கள காட்டுறோம், போயிட்டு நாங்க காட்டுறோம்.
ஆமாம், முன்னாடி கிளம்பிட்டாங்க, போயிட்டு காட்டுறோம். ஸோ நம்ம புது வீட்டில் இருக்கோம். ஸோ புது வீடு உங்களுக்கு எல்லாம் காட்டுறோம். வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோ கூட காட்டுறோம். ஸோ வீட்டுக்கு சோஃபாலாம் வாங்கியாச்சு.
ஆமா,
ஆனால் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் இருக்குது. இங்கே பாருங்களேன், கேட்டெல்லாம் வந்துருச்சு. பட் இன்னும் கேட்டெல்லாம் போடல. சின்ன சின்ன
நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, ஃபுல் ஹோம் டூர் போடுங்க, உங்க ரூம் டூர் போடுங்க, அப்புறம் உங்க வெட்டிங் ஆல்பம் போடுங்க, உங்க அண்ணா மேரேஜ் போடுங்க, நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம்,
ஸோ நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் நாங்க வந்து அதெல்லாம் நாங்க அப்படியே ஒன்று ஒன்றா இறக்கிடுறோம்.
சரி ஓகே போகலாம். ம் எஸ், இல்லை இன்னும் ஒர்க்கெலாம் இருக்குல்ல.
என்ன கதவுட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க பூட்ட சொன்னா?
இங்கே இன்னும் ஒரு வார்னிஷ் இன்னும் ஃபினிஷிங்லாம் முடிக்கல.
ஆமா.
டைம் ஆகும். இன்னும் எப்படி ஒரு 1 மந்த்தாவது ஆயிரும். அப்படியே இன்னும் வேலை போயிட்டு தான் இருக்கு. கொஞ்சமா இன்ஜினியர்ஸ் இன்னும் வீட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. நாங்கள் குடி வந்துட்டோம். இப்போ இருந்தாலும் இன்னும் ஒர்க்கில் நடந்துட்டு தான் இருக்கு.
அதான் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் இன்னும் கிச்சன் செட் பண்ணல, வீடு செட் பண்ணல அப்படின்லாம் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், மெயினாக அதுக்கு தான். ஏன்னா இன்னும் ஒர்க்கு பெண்டிங் நிறையா இருக்கிறதுனால தான் இன்னும் ஒரு ப்ராப்பரான ஒரு அரேஞ்ச்மெண்ட் செட்டப் எதுவுமே பண்ணல. அதனால தான் வீடு இன்னும் கதகதனே இருக்குது. ஏன்னா இன்னும் உள்ளெல்லாம் எம்ப்ளாயிஸ்லாம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ புது வீட்டில் இருந்து அடுத்து ஒரு 2-3 வீடியோஸ் வரப்போகுது. ஸோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
போலாம்.
ஆக்சுவலி எல்லாருக்குமே வந்து ரம்யா வந்து எம்சி எங்கே படிக்கிறா அப்படின்னு தெரியும். பட் ஆனால் வந்து ஸ்கூல் எங்கே படித்தா, இந்த ஸ்கூலு தாங்க.
ஆமா, நான் படிச்ச ஸ்கூல் சின்ன வயசுல இருந்தே இங்கே தான்.
கட். ஆமாம், இந்த இடத்துக்கு வந்தாலே ரம்யாவோட மெமரிஸ்.
கரெக்ட்.
ஹாய்.
ஹாய்.
ரெண்டு பேருமே ரொம்ப நாளாக உங்களை தான் கேட்டு இருக்காங்க, ரெண்டு பேர்த்து ஒட்டுக்கா காட்டுங்கன்னு.
ஆமா,
கோயிலுக்கு பாருங்களேன், ஒரே கலர் காஸ்டியூம்ல.
ஒரே
ம் ஆமாம், சரி.
முகூர்த்த சாரி.
ம் ஆமாம், ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் சரியுமே.
ஆமா,
ஆ ஓகே. நான் கோயிலுக்கு இப்போ தீர்த்தம் குடம். ஓகே. ரம்யா உன் சொம்பு எங்க?
தெரியல, அம்மாட்ட தான் இருக்கு.
சொம்பு வாங்கியாச்சா?
ஆ வாங்கியாச்சு. சைஸ் தான் பெருசா இருக்கு. என்ன காஸ்டியூமு?
ஆ இதுதான் கோயில், இதுதான் கோயிலுக்கான கெட்டப்பு.
ஏதோ ஒன்று புதுசா இருக்கு.
கோயில் வந்து நமக்கு வந்து 3 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
ம் இங்கே பாருங்க, கரெக்டாக ஆற்றுக்கு வெளியிலேயே.
அடுத்து லைவ் அடிச்சுட்டு வரலாமா?
டைவ் அடிக்கிறியா? நீ வேணா அடி, அங்கே வழுக்குது.
நீச்சல் தெரியாதா?
பூங்கா வனத்தவளே, பூங்கா வனத்தவளே, முத்தான காரியம்மா, விளையாடும் அங்காளம்மா,
தூக்கியாச்சு. தூக்க முடியுதா?
ஆ வெயிட்டா தான் இருக்கு, தூக்க முடியல.
தூக்க முடியுதா?
குடம்
மொதல் தீர்த்தம் கூடமா?
மொதல் தீர்த்த குடம்
ரம்யா அம்மா ஏமாத்தி அம்மாட்ட குடத்தை கொடுத்துட்டா. ஏ ரம்யா, உனக்கு எது நியாயமா இருக்கா?
பெரிய குடமா இருக்கு. முன்னப்ப தூக்கி இருந்தா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் தூக்க முடியல.
அதான் ரொம்ப பெரிய குடம், அம்மாவுக்கும் சிரமம் தான்.
பெருசா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு.
Just miss. இந்த இது கட்டாம இருந்திருந்தனா என்ன ஜீவி சாமி ஆடி இருப்போம்.
ஆமா ஆமா, இதை கட்டி தடுப்பணை கட்டி
புரியுது.
கட்டி பிடிச்சிக்கிட்டேன்.
வச்சிருக்காங்க. இது சாமி கட்டினது மேல, இது வந்து புருஷன் கட்டினது மாதிரி இங்க இங்கேயே வச்சிட்டு இருக்காங்க, புடிச்சிட்டே இருக்காங்க.
அந்த டைமிங்கை பத்தியா?
வண்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க, எப்படா கேமரா ஆன் பண்ண, அதான் எப்படா கேமரா ஆன் ஆவாங்க, இந்த பாயிண்ட போட்டே ஆகணும்.
ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்டே நான் சொல்லிட்டேனே. ஆமா, கஷ்டப்பட்டு யோசிச்சிருக்கேன்ல, கீழே போட்டுதான் ஆகணும்.
ஆமா நல்லா இருக்கு.
ஆடு. அவ்வளவுதான். வா தாயே, ஆத்தா ஆத்தா வா ஆத்தா.
கண்ணை மூட்டா போதுமா?
வேண்டாங்க.
இல்ல, உங்களுக்கு சாமி வந்துச்சு, வாயில எலுமிச்சை பழம் வச்சாங்க.
உனக்கு வேணுமா?
இல்ல இல்ல, எல்லாம் ப்ரீ பிளானா இருக்கிறாரு அவரு. அதனால எலுமிச்சை பழம்
அதான்
இல்ல வேப்பந்தலை ஒரு கொத்து பிச்சு கரெக்டா வாயில வச்சுட்டு இருந்தேன்.
மட்டும் கையில வச்சுக்கோங்க.
வேப்பந்தலை சட்னி.
நீ என்ன டான்ஸ் ஆடிட்டு வர?
அடே அந்த சாமி கொஞ்சம்
அந்த சாமி கொஞ்சம் ஊத்துங்க.
வாங்க என்னய்யா கோபம் ஐயா?
இப்படி கத்துனா எப்படி?
என்னய்யா வரணுமாயா, வரணுமாயா, வாங்க வாங்க, சந்தோஷமா வாயா.
ஏறினா வேம்புரோதோ இடது கையில் பிரம்ம சூலம், ஏறினா வேம்புரோதோ இடது கையில் பிரம்ம சூலம், நாகமோ உடம்புடைக்கே நரிபாம்பு தாளா.
சந்தோஷமா மால் அட்டி சட்டில ஓடிட்டு அப்படி.
போய் தீர்த்தம் கொண்டு போய் இறக்கி வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் சுற்றிருப்பேன். 1 ஹவர் அங்கே போய் வச்சிரு, அங்கே போய் வச்சிரு.
உறவின்மார்களும் பெரியோர்களும் பொதுமக்களும் முத்துக்குமாரன் சுவாமி கோயிலில் தற்போது நடைபெறும் மிகச் சிறப்பான.
ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் பெரியப்பா தான் பரிமாறிட்டு இருக்காரு. எஸ். என்ன ரெண்டு தட்டம் என்னது?
இது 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 உடஞ்சிருக்கு தட்டு, தட்டு உடஞ்சிருக்குல்ல.
ஏன் அதில் கம்மியாக இருக்குது, இதில் அதிகமாக இருக்கா? சரி சரி சரி. கேசரி, சேமியா, உப்புமா மூணுமே எனக்கு பிடிக்காது, எதுவுமே எனக்கு பிடிக்காதது.
சேமியா எல்லாமே எனக்கு பிடிச்சது, மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது.
வந்து விளக்கு பற்றி வச்சிட்டோம். பூஜை தயாராகிட்டு இருக்கு சாமிக்காக. ரம்யா கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா வீடியோ எடுக்கல.
சொல்லுங்க. வீடியோ எடுக்கல, ஏன்னா கூட்ட நெரிசல் அப்படி. எல்லா வீட்லேருந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வீட்லயும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. என்னோட அம்மா அப்பா, ஜீவிதா அவங்க அம்மா அப்பா, ஸோ நிறைய பேர் வந்திருந்தால நம்ம வீடியோ எடுக்க முடியல.
ஆமா, சாமி நம்ம இன்னும் கும்பல்ல பாத்துக்கோ.
ரொம்ப பிஸியாவே இருந்தது. இல்ல ஒரு டைம் கும்பிட்டோம், தட்டுன்னு வாங்கல.
அதான் ஃப்ரீ ஆகணும்னு சொல்லி நாங்க இன்னும் கும்பிடவே இல்லை.
பையனுக்கு, அங்கப்பனுக்கு, நமக்கு எல்லாத்துக்கும் வரும்.
பார்த்தாலே தேட வேண்டியது. அது கிடைச்சதா?
கிடைச்சிருச்சு அம்மா கொண்ட
எனக்கு கிடைச்சிருச்சு.
கிடைச்சதா? அது எப்படி நீ எங்க போனாலும் உனக்கு கிடைக்குது?
ஆள் வேலை கொடுக்குறா. அங்க சிவன் கொடுத்தாரு பெருமாளையும் வேலை.
இங்க பாரு, மொத்தமா எல்லாம் தோண்டி எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப வந்து தேடி கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருச்சு.
ம்.
தாயே கடவுளே தெய்வமே,
காசு கட்ட.
இங்க வேற அதிர்ஷ்டம் எனக்கு மட்டும் லட்சுமி, எங்க போனாலும் எனக்கு கொடுப்பா கடவுள். சந்தோஷம்.
எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, அவ்வளவுதான், அப்படியே கிளம்பிட்டோம்.
ஆமா, இவ்வளவு நேரம் இல்ல ஆசீர்வாத் சிக்ஸ் சென்ஸ் அது இதுன்னு ஓடிட்டு இருந்தது.
ஒரு வழியா ஃபுல்லா முடிஞ்சாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நல்லா தூங்க வேண்டியதுதான்.
சிறப்பா இருந்தது. ஆனா நல்லா திருப்தியா இருந்தது. ரொம்ப வருஷம் கழிச்சு பால் பூஜை பண்ணிருக்காங்க வீட்டுல எல்லாம்.
நானும் பார்த்ததுல இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
நல்லா இருந்துச்சு. வீட்டுல எல்லாம் பெரியவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கணும். நல்லா இருந்தது.
மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டாங்க.
எல்லா ரிலேட்டிவும் இருந்தாங்க.
ஆமா ஆமா, வராதவங்க யாருமே இல்லை.
அத்தை, மாமா, பெரியம்மா, பெரியப்பா அத்தனை பேரும்.
எங்க ரெண்டு பேத்துக்குமே ஃபர்ஸ்ட்.
ம். ஆமா.
எங்க வீட்டு மருமகளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பால் பூஜை கலந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கோயில் பால் பூஜை முடிச்சுட்டு அடுத்து வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ பையெல்லாம் வச்சுட்டோம். எல்லாம் ஃபுல் டயர்டில் இருக்கோம்.
பை வச்சுட்டு செம்ம டயர்டு.
சரி இருந்தாலும் சாமி கோயில். ம். எல்லாத்து மூஞ்சிலையும் தூக்கம் ஆடுது.
தூக்கம் இல்ல, டயர்டு.
டயர்டு தான்.
எல்லாரும் மூஞ்சும் அப்படித்தான் இருக்கு.
அங்க என் மூஞ்சி கூட பரவாயில்ல, அங்க ஃபிளக்ஸ்ல பேரு பாரு, it's me, பேரே it's மீயா, it's மீயே ஜில்லா பிரவீன், ப்ரோ பிரவீன் நவீன்.
அதான் பாரு.
என் மனைவி வீட்டுக்குள்ளேயும் சீக்கிரம் நல்லா இருமா கடவுளே, எந்த நோவும் இல்லாத.
ஸோ சாமி கும்பிட்டாச்சு, சிறப்பாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பெரிய மருமக, பெரிய மருமக பேரு ஆனி, உங்க பேரு?
பேர் யாருக்குமே தெரியாதா?
யாருக்குமே தெரியாதுன்னு புதுசா ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ஆமா,
இது சின்ன மருமகன். உங்க பேரு
ஜீவிதா.
என்னத்த சீவி தருது?
ஓ, இந்த காமெடி தான் இவன் யோசிச்சிருக்கா.
ஐயோ, நல்ல வேளை நான் என் பேரை சொல்லல.
அதான் இந்த காமெடி தான் இவன் யோசிச்சிருக்கா.
என்ன பேரு? என்ன இருக்கா, என்ன இருக்கா? உங்க பேர் சொல்லுங்க நீ.
நான் சொல்ல மாட்டேன்,
ஐயோ,
சரி சொல்லு ரம்யா. ரம்யாக்கு என்ன?
அண்ணி சொன்னாதான் சொல்லுவேன். அண்ணி உங்க பேரு சொல்லுங்க நீ.
சரி சொல்லு, அவன் என்ன காமெடி வச்சிருக்கான்னு கேட்க.
நான் சொல்ல மாட்டேன், நீங்க கலாய்ப்பீங்க. சரி, என்னோட பேர் ரம்யா.
இது ரம்மு இல்ல, இது கீயு.
இதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
ஸோ நம்ம குலதெய்வங்களோட தங்கத்தேர்
வண்டிக்கு ஏற்கனவே நம்ம பூஜை பண்ணி விநாயகர் கோயில பண்ணிட்டோம். ஆனாலும் குலதெய்வ கோயில பண்ண மாதிரி வருமா? அதனால இங்க மறுபடியும் மாலை போட்டுட்டு இருக்கோம்.
எப்பயுமே இந்த கோயில் கல்வடகம் வந்தாலே கல்வடகம் இதுதான், தயிரோட சாப்பிட்டு தான் போவோம். தயிரோட தயிரோட
வாங்கிக்கோங்க. அது ரூபாய் பைக்
வாங்கிட்டு போவீங்களா, சாப்பிட்டு போவீங்களா?
சாப்பிட்டே போலாம்.
சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு.
நல்லா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமா, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம், நல்ல தரிசனம் நல்லா இருந்துச்சு.
சிறப்பான தரிசனம்.
ஆமாம், இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம புவன் ரம்யா விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புவன் ரம்யா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்,
புவன் ரம்யா விலாஸ்க்கு ஒரு சர்வீஸ் பண்ணுங்க, அம்மா கைக்கும் சர்வீஸ் பண்ணுங்க.
அம்மா கை பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாம் எங்க வீடியோ தான்.
சரி ஓகே, கிளம்பலாம் எல்லாம். ம், அடிக்கிற வெயிலுக்கு என்னென்ன கெட்டப் போட வேண்டியதாக இருக்கு.
ஆமா, போட அப்படியே போட, அதான் நேச்சுரல். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மா கை பக்குவம், புவன் ரம்யா சேனல் எல்லாத்தையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you.
Okay, tata, bye bye.